Hi friends, welcome to our channel. நம்ம வீட்டில் மைக்ரோ ஓவன் இருந்தால் மட்டும்தான் நாம் சிக்கன் தந்தூரி செய்ய முடியும் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் வெறும் அடுப்பு மட்டும் போதுங்க. ஒரு அடுப்பும் ஒரு பானையும் இருந்தாவே போதும், நம்ம ஈஸியாக சிக்கன் தந்தூரி செஞ்சிடலாம். நம்ம கடையில் போய் வாங்குறதுக்கு நம்ம வீட்டிலையே நாம் எளிமையாக சிக்கன் தந்தூரி செஞ்சு சாப்பிடலாம். நம்ம கடையில் வாங்குகிற சிக்கன் பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு மேலே வச்சு அதை ஊற வைப்பாங்க. அது அவ்வளவு ஹெல்த்தியானதும் கிடையாது. நம்ம வீட்டிலையே நாம் செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த சிக்கன் தந்தூரி செய்கிறதுக்கு முன்னாடி சிக்கனை இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு மேலே இருக்கிற தோலை நான் நல்லா உரித்து எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி அங்கங்கே கட் பண்ணி கொடுத்துக்கலாம். இதில் நிறைய சதைகள் இருக்கிறதால நம்ம கட் பண்ணும்போது கட் பண்ணுறதுக்கு ரொம்ப தான் ஈஸியாக இருக்கும். அல்லது இந்த மாதிரி குத்தியும் கொடுக்கலாம். நம்ம எதுக்காக இந்த மாதிரி பண்ணுறோன்னா, நம்ம வைக்கிற மசாலா சீக்கிரமாக உள்ளே ஏறணும், நம்ம சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி குத்தி கொடுக்குறது. சிக்கனில் நிறைய இந்த மாதிரி சதைகள் இருக்கிற பகுதி நிறைய இருக்கும். அந்த சதை பகுதியை பார்த்து நம்ம குத்து கொடுக்கணும். அப்போ தான் அது வந்து சரியான முறையில் குத்து விழும். இல்லைன்னா வந்து அது வந்து சரியாக குத்து விழாது, அந்த எலும்புலேயே குத்திக்கிட்டு இருக்கும். ஒரு தடவை நாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டாவே போதும், குழந்தைங்கள்லாம் நம்ம வீட்டில் விரும்பி கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க, மறுபடியும் செஞ்சு கொடுங்க செஞ்சு கொடுங்க அப்படின்னு. நம்ம கடையில் வாங்குகிற சிக்கன் வந்து அவ்வளோ ஹெல்த்தியும் கிடையாது. ரொம்ப நாள் வச்சு வச்சு தான் நமக்கு கொடுப்பாங்க. ஒரே நாளெல்லாம் நமக்கு செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. அவங்க வாங்கி வாங்கி ஃப்ரீசரில் வச்சுட்டு எப்பப்போ தேவைப்படுதோ அப்போ தான் செய்வாங்க. ஆனால் நாம் இதை அப்படி வச்சு செய்ய மாட்டோம், ஒரே நாளே செஞ்சு எடுத்துருவோம். இப்போ நம்ம கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து அது மேலேயே இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி கொடுத்து மசாலா கூட சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறத விட முதல்லையே நம்ம சிக்கனில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தோன்னா அதோட சுவை தனியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சிக்கனில் நிறைய சதைகள் இருக்கிறதால முதல்லையே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். ஏற்கனவே நம்ம நிறைய குத்து கொடுத்துருக்கிறதால உள்ளே உள்ளே போகிறதுக்கும் ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி கொடுத்துட்டோம். ஒரு 3லேருந்து 4 டீஸ்பூனுக்கு தேவைப்படும் நமக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கும்போது பூண்டு கம்மியாகவும் இஞ்சி கொஞ்சம் அதிகமாகவும் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கணுங்க. அதே மாதிரி கொஞ்சமாக உப்பு நல்லா முதல்ல அப்ளை பண்ணி கொடுத்துக்கணும். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். 2 டீஸ்பூனுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சிக்கன் பவுடர் சேர்த்துருக்கிறேன். ஒரு 2 டீஸ்பூனுக்கு சிக்கன் பவுடர் சேர்த்துருக்கிறேன். ஏற்கனவே இஞ்சி பூண்டு விழுது நான் சேர்க்கும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்தேன். அதனால் இப்போ கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்துருக்கிறேன். சப்போஸ் உங்கள்கிட்ட சிக்கன் பவுடர் இல்லை அப்படின்னா கரம் மசாலா சேர்த்துக்கலாம். தனியாகவே இந்த சிக்கன் தந்தூரிக்காகவே சிக்கன் பவுடர் விற்கிறாங்க. அந்த சிக்கன் தந்தூரி பவுடர் கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாங்க. அல்லது இந்த மாதிரி சிக்கன் மசாலாவும் கரம் மசாலாவிலையும் ஒவ்வொரு ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ எல்லா மசாலாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கோழியில் இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். முதல்லயே நாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கும்போது கொஞ்சம் தண்ணி இருக்கும். அதனால் இந்த மசாலாவில் நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம அளவுக்கு அதிகமாக தண்ணி சேர்க்கும்போது இந்த மசாலா எல்லாம் அப்படி உருகி வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து இதை வேக வைக்கும்போதும் ஃபுல்லாக மசாலா ஏறாது. அதனால் நம்ம வந்து இந்த மசாலாவில் நம்ம தண்ணி சேர்க்காம இருக்கிற தண்ணியிலேயே இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். சிக்கன் தந்தூரி செய்யும்போது ரொம்ப பெரிய கோழி வாங்காமல் மீடியம் சைஸில் இருக்கிற கோழியாக பார்த்து வாங்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப பெரிய பெரிய கோழிங்க வாங்கணும் அப்படின்னா உள்ளே உள்ள நமக்கு மசாலா அவ்வளோ சீக்கிரம் ஏறாது. ஆனால் இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற கோழி வாங்கும்போது செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாக வெந்துடும். அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணி கொடுத்தாச்சு. நம்ம அப்ளை பண்ணி முடித்த உடனேயே வேக வைக்கக்கூடாது. நான் வந்து இதை ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். ஃப்ரீசரில் ஒரு 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வரைக்கும் வச்சுக்கலாம். சப்போஸ் நீங்கள் வந்து மறுநாள் செய்ய போகிறீங்க அப்படின்னா கூட ஃப்ரீசரில் வச்சுட்டு செஞ்சுக்கலாங்க. உடனடியாக செய்ய போகிறோம் அப்படின்னா ஃப்ரீசரில் 2 மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் செய்யணும். உடனடியாக செஞ்சோன்னா அந்த ஃப்ளஷ்லெல்லாம் மசாலா சரியாக ஏறாமல் இருக்கும். சீக்கிரமாக வெந்தாலும் நமக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்காது. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. ஒரு பானை எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி பானையில் செஞ்சால் பானை வீணாயிடுமோ, பானையில் ஓட்டை விழுந்துருமோ அப்படின்னு நீங்கள் பயப்படவே தேவையில்லை. பானைக்கு ஒன்றுமே ஆகாதுங்க. இப்போ வந்து பானை கொஞ்சம் சூடானதும் இதில் கொஞ்சம் மணல் கொட்டிக்கலாம். மணல் இல்லைன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன ஜல்லிகள் இருந்தால் அதையும் கொட்டிக்கலாங்க. மணல் இருந்ததுன்னா ரொம்ப ஈஸி, அதையும் கொட்டிக்கலாம். இன்றைக்கி என்கிட்ட ஜல்லி இருந்ததால் நான் இன்றைக்கி கொஞ்சமாக ஜல்லி எடுத்து போட்டிருக்கிறேன். ஜல்லியும் கொஞ்சம் சீக்கிரமாக சூடாயிடும். அதே மாதிரி அவ்வளோ சீக்கிரம் சூடு போகாது. மணலும் அதே மாதிரி தான். சப்போஸ் உங்ககிட்ட ஜல்லியும் இல்லை மணலும் இல்லை, வெறும் கேஸ் அடுப்பு மட்டும்தான் இருக்குதுன்னா கேஸ் அடுப்பில் கூட செய்யலாம். அதுக்கு இந்த பானையும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பானைக்குள்ளே நம்ம வந்து உப்பு கொட்டிக்கணும். நம்ம வந்து கல்லுப்பு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த கல்லுப்பில் ஒரு பேக்கெட்டு கொட்டணும் நம்ம. அப்போ தான் நமக்கு வந்து கோழி வேகும். அது மட்டும் இல்லாமல் அந்த உப்பு வந்து திரும்ப நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. திரும்ப நம்ம யூஸ் பண்ணும்போது ஸ்மெல்லு வந்துடும். அதனால் உப்பு நமக்கு வேஸ்ட்டாக தான் போகும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி மணலோ அல்லது ஜல்லியோ யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கிண்ணம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கிண்ணத்தை எடுத்து இந்த மாதிரி கவுத்தி வைக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கவுத்தி தான் வைக்கணும், நம்ம நிமித்தி வைக்கக்கூடாதுங்க, கவுத்தி தான் வைக்கணும். இந்த மாதிரி கவுத்தி வச்சதுக்கப்புறமா நம்ம மசாலா பரட்டி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, இந்த மசாலா பரட்டின கோழி 2 மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம இந்த பாத்திரத்துக்கு மேலே எடுத்து வைக்கணும். சப்போஸ் நம்ம வந்து பாத்திரம் வைக்காமல் இந்த கோழி எடுத்து வைக்கணும்னா கோழி அங்கங்கே ஆடிக்கிட்டு கிடக்கும். கோழி சரியாக வேகாது. கோழி வந்து அங்கங்கே ஓடி கையை காலை விரிச்சுக்கிட்டு பப்பரப்பேன்னு கிடக்கும். அதனால் முதல்ல கிண்ணத்தை வச்சுட்டோ, கிண்ணத்தையோ வைக்கலாம், டம்ளர் வைக்கலாம், ஏதாவது ஒன்று வச்சுட்டு அதுக்கு மேலே கோழியை வச்சுட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி கொடுத்துக்கணும். நம்ம வேக வைக்கும்போது இந்த கோழி மேலே தண்ணி இறங்கக்கூடாது.
நம்ம வந்து டைரெக்டாக க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம மூடி வச்சுருக்கிற மூடியிலேருந்து தண்ணி இறங்கி இந்த கோழிலேயே விழுந்துடும். அதனால் இந்த கோழியை நம்ம பத்திரமா மூடி வச்சோன்னா கோழி சூப்பராக வந்து கிடைக்கும் நமக்கு. இப்போ ஒரு வாழை இலையில இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அதுக்கு மேலே இன்னும் நமக்கு நல்லா சூடாக ஹீட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நான் கொஞ்சம் வைக்கோல் எடுத்து வச்சுருக்கிறேன். சப்போஸ் உங்கள்கிட்ட வைக்கோல் இல்லைன்னா இன்னும் 2 வாழை இலையே நீங்கள் மேலே தூக்கி வச்சுக்கலாம். நான் ஒரே ஒரு வாழை இலை மட்டும்தான் வச்சுருக்கிறேன். அதே மாதிரி முக்கியமான விஷயம், நம்ம கல் வச்சு கால் மணி நேரத்துக்கு அப்புறமா தான் நம்ம கோழியை வைக்கணும். உடனடியாக தூக்கி வைக்கக்கூடாது. கல் கொஞ்சம் சூடாக இருக்கும் அப்போது, அதனால தான் நம்ம வந்து கொஞ்சம் லேட்டாக கோழியை வைக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் வச்சுட்டு நம்ம சட்டியை க்ளோஸ் பண்ணிட்டோம். இதை நம்ம ஒரு மினிமம் அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரமாவது நம்ம வேக வைக்கணும். சப்போஸ் நம்ம கேஸ் அடுப்பில் வச்சோன்னா கண்டிப்பாக 1 மணி நேரமாவது நம்ம வேக வைக்கணும். இந்த மாதிரி அடுப்பில் நமக்கு செலவு கம்மி, அதே சமயத்தில் சீக்கிரமாக வெந்துடும். அந்த சூடு வந்து அப்படியே இருக்கும். கனல் ரொம்ப நேரத்துக்கு அப்படியே இருக்கிறதால நமக்கு அவ்வளோ சீக்கிரம் சூடு போகாது, கோழி சீக்கிரமாக வெந்துடும். இதுவே கேஸ் அடுப்புனா கண்டிப்பாக நாம் 1 மணி நேரம் வச்சாதான் கோழி வேகுங்க. இப்போ 1 மணி நேரம் ஆயிடுச்சு. கோழியை நாம் வெளியே எடுத்துடலாம். கோழி கொஞ்சம் சூடாக இருக்குது. சூடாக இருக்கும்போதே நான் வெளியே எடுத்துட்டேன். எடுக்கும்போதே அந்த வந்து பாத்திரம் விழுந்துடுச்சு பாருங்கள். கோழி அதுக்கு மேலே தான் இருந்தது. இப்போ நம்ம சட்டியை பார்க்கும்போது இந்த மாதிரி இருக்கும். கல்லும் நல்லா சூடாக இருக்கும். கல் நம்ம தொடவே முடியாது, அந்த அளவுக்கு பயங்கரமாக சூடாக இருக்கும். அந்த பாத்திரமும் ரொம்ப சூடாக இருக்கும். இப்போது வெளிப்புறமாக நம்ம கொஞ்சம் கிறிஸ்பியாக வேணும் அப்படிங்கிறதுக்காக டைரெக்டாக இந்த மாதிரி ஹீட்டில் வச்சு கொஞ்ச நேரம் சூடு பண்ணி கொடுக்கலாம். நம்ம வச்சுருக்கிறோம் இல்லைங்களா அந்த மசாலா, அந்த மசாலாலாம் உள்ளே ஏறி இருக்கும். கோழிக்கு வெளிப்புறம்லாம் நம்ம கடிக்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்கணும், கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம மறுபடியும் சூடு பண்ணியிருக்கிறோம். ஒரே ஒரு லெமன் பிழிஞ்சு ஊற்றினோம் அப்படின்னா இன்னும் டேஸ்ட் ரொம்ப அபாரமாக இருக்கும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி வீட்டில் இதெல்லாம் தான் செஞ்சுருக்கிறோம். நான் இன்றைக்கி கீ ரைஸ் செஞ்சேன். கீ ரைஸ் கூடவே கொஞ்சம் நாட்டுக்கோழி குழம்பு வச்சுட்டோம். அதுக்கப்புறமா இது வந்து ஒயிட் கோழி தான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்தாங்க. ஒயிட் கோழியில் சிக்கன் தந்தூரியும் செஞ்சாச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது இன்றைக்கி சமையல். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. உங்கள் வீட்லேயும் ரொம்ப எளிமையாக இந்த மாதிரி சிக்கன் தந்தூரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சூப்பராக வரும். ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டாவே குழந்தைங்க திரும்ப திரும்ப கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க. வீட்லேயே ரொம்ப எளிமையாக ரொம்ப ஹெல்த்தியாக சிக்கன் தந்தூரி செஞ்சாச்சு. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.